இங்கே இருக்கவங்க எல்லா ட்ரெஸ்ஸுலையுமே RATINGS கொடுக்குற மாதிரி ஒரு பேட்ச் இருக்கும். இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வருவாங்க. நீங்கள் ரொம்பவே நல்லா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த க்ரீன் கலர் ரேட்டிங்ஸை கொடுப்பாரு.
அதுக்கு
அப்புறம் இங்கே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வருவான். தெரியாதனமா ஒரு ஆள் மேலே ஊற்றிடுவான். அந்த ஆள் ரொம்பவே கோவப்பட்டு ரெட் கலர் பட்டனை அமைக்கிடுவார். அந்த ரெட் கலர் பட்டனை பார்த்தீங்கன்னா 10 மில்லியனுக்கு மேலே போனால் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அது இங்க
ஒருத்தனுக்கு 10 மில்லியன் மேலே போயிருக்கும். ஏன்னா இவன் நிறைய திருட்டு வேலை பார்த்துருப்பான். அதனால அவன் மெமரியில் இருக்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு புது ஆளாக மாற்றிடுவாங்க.
அதுக்கு
அதுக்கப்புறம் வேற உலகத்துல இருந்து இந்த உலகத்துக்கு புதுசாக 4 பேர் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரூல்ஸை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க டீமில் இருக்கணும் ஒருத்தனை பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் ஃபேமஸாக இருக்க ஒரு சிலைக்கு முன்னாடி போயிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணு அவனை கீழே இறங்க சொல்லும்.
அந்த
ஆனால் அந்த சிலையவே அவமானப்படுத்துகிற மாதிரி ரொம்பவே கேவலமாக ஆடிக்கிட்டு இருப்பான். அங்கே இருக்கவங்க எல்லாருமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சிலையை விட்டு அவன் இறங்கவே மாட்டான். கடைசியில் கீழே இறங்கிடுவான். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடையில் இருக்க ஒரு பொண்ணு இவன் ட்ரெஸ்ஸை பார்க்குவான்.
அங்க
அந்த RATINGS எல்லாமே வேகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த பொண்ணு நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. திரும்பி பார்த்தா நியூஸ் சேனலில் இவனோட டான்ஸ் ஆடின வீடியோ வந்துகிட்டு இருக்கும். அதில் இவனோட பேட்ச் நம்பருமே இருக்கும். அந்த பேட்ச் நம்பரை வச்சு தான் அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே இவனுக்கு பேட் RATINGS கொடுத்துட்டு இருப்பாங்க.
அந்த
அந்த ரெட் கலர் ரொம்பவே வேகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். உடனே அந்த பொண்ணு இந்த கடையை விட்டு நீங்கள் உடனே வெளியே கிளம்புங்கன்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் இவங்களும் வெளியே போக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே கூட்டமாக வந்து இவனை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அங்க
அந்த கூட்டத்தில் ஒருத்தனை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பட்டன் அமுக்குவான். 1 மில்லியனுக்கு மேலே போய்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க கேப்டன் கால் பண்ணுவான். நீங்கள் உடனே அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்னு சொல்லிடுவான். உடனே அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நாட்டோட போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அது
அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஜெயிலில் இருப்பாங்க. நான் விளையாட்டுக்கு தான் பண்ணுன்னு சொல்லிட்டு இருப்பான். நீ எதுவுமே பேசாத, நம்ம கேப்டன் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவான்.
அந்த
கேப்டனை பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு தலைவர்கிட்ட பேசிட்டு இருப்பான். இந்த பையன் எங்கள் டீம்ல முக்கியமான ஆளை, அவனை விட்டுடுங்கன்னு சொல்லுவான். அதுக்கு அந்த கேப்டனை பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பட்டன் இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் இவன் உயிர் தப்பிக்கலாம்னு சொல்லுறாரு.
அதுக்கு அது
அந்த பையனை பார்த்தீங்கன்னா டிவி ஷோ நடத்துகிற ஒரு ஆளை மீட் பண்ண போயிருப்பான். நம்ம லைவ் ஷோ நடத்தணும்னு சொல்லுவான் அந்த ஆளுக்கிட்ட. அவரும் சரின்னு சொல்லிடுவார். அடுத்த நாள் இவன் லைவ் ஷோக்கு வந்துட்டு இருப்பான்.
அது
அப்போ அங்கே இருக்க பொண்ணை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பட்டன் அமைக்கிட்டு போயிட்டு உட்காந்துருவா. அதுக்கப்புறம் இவன் பேச ஆரம்பிப்பான். அங்கே இருக்கவங்க யாருக்குமே பிடிக்காது. ரொம்பவே போரிங்காக போயிட்டு இருக்கும். அதனால இவனுக்கு பேட் RATINGS தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த பேட் RATINGS பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்.
இதெல்லாம்
இதெல்லாம் வேலைக்காவது வேற ஏதாச்சும் பண்ண சொல்லுன்னு சொல்லுவான். உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஜாலியாக இருக்க மாதிரி காட்டிப்பான். ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. ரொம்பவே போரிங்காக போயிட்டு இருக்கும். அதனால இவனுக்கு பேட் ரேட்டிங்ஸாக கொடுத்துட்டு இருப்பாங்க. கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா 9 மில்லியன் கிட்ட போயிடும்.
அதனால்
அதனால எப்படியும் 10 மில்லியன் அடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு இவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் அங்கே இருக்கும். அதை பார்த்து இவன் ரொம்பவே பயந்து போயிடுவான். இந்த இடத்த விட்டு தப்பிக்கலான்னு பார்ப்பான். ஆனால் போலீஸ் அவனை பிடிச்சி அந்த சேர்ல கட்டி வச்சிருவாங்க. இவன் ரொம்பவே பயந்து போயிடுவான். அதுக்கப்புறம் அந்த நாட்டோட கேப்டனை பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டை வச்சு ஏதாச்சும் சிஸ்டம் ஹேக் பண்ணலாமான்னு பார்க்குவான். ஆனால் எதுவுமே முடியாது. அதுக்கப்புறம் இவன் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். இவனோட சின்ன வயசு ஃபோட்டோ வைப்பாங்க. ஆனால் RATINGS வேகமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சின்ன வயசு ஃபோட்டோவும் இப்போ இருக்க ஃபோட்டோ ஒரே மாதிரியே இருக்கும். அதனால மக்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. அதனால ரெட் கலர் வேகமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
அதுக்கும்
அதுக்கப்புறம் இந்த ரோபோட்டை பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி யூஸ் பண்ணி இவனை ஆர்மி மேன் மாதிரி மாற்றிடும். அதுக்கப்புறம் அந்த நாய் பார்த்தீங்கன்னா இவன்கிட்ட சந்தோஷமா இருக்க மாதிரி ஒரு வீடியோவும் ரெடி பண்ணிடும்.
அங்கே
இருக்க போர்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வேகமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ரெட் கலர் ஸ்டாப் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். கடைசியில் 4 ஓட்டிங்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆர்மி வீடியோ பார்த்து மக்கள் எல்லாருமே மனசு மாதிரி இவனுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்.
அதுக்கப்புறம் இவனையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த உலகத்துக்கே வரக்கூடாதுடா சாமின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவான்.